Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல்: சிவபெருமானுக்கு திருவாதிரை தினத்தன்று நெய்வேத்தியமாக களி படைக்கப்படுகின்றது. அதற்குரிய காரணம் என்ன, அதற்கும் ஒரு கதை உண்டு. அதை தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். மார்கழி மாதத்தில் பௌர்ணமியும் திருவாதிரை நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நாளில் ஆருத்ரா தரிசனம் நடத்தப்படுகின்றது. அன்றைய தினம் அனைத்து சிவாலயங்களிலும் நடராஜனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். ஆனால் மற்ற ஆலயங்களில் இல்லாத சிறப்பாக சிதம்பரம் நடராஜன் கோவிலில் மட்டும் நடராஜருக்கு முக்கிய நைவேத்தியமாக களி படைக்கப்படுகின்றது. அதன் பின்னால் பக்தி பூர்வமாக ஒரு கதை இருக்கு. அதை தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். முன்னொரு காலத்தில் சிதம்பரத்தை சேந்தன் என்ற சிவபக்தர் இருந்தாராம். அவர் விறகு வெட்டும் தொழில் செய்து வந்தார். அதில் கிடைக்கும் சிறிய வருமானத்தில் அவரோட குடும்பத்தை நடத்தி வந்தார். ஏழ்மையில், மிகவும் ஏழ்மையில் இருந்தாலும் தினமும் ஒரு சிவனடியாருக்கு உணவளித்த பிறகு உணவுண்ணும் பழக்கத்தை அவர் கொண்டிருந்தார். ஒரு நாள் ரொம்ப மழை பெஞ்சிச்சு. விறகுகள் மழையில் எல்லாமே நனைஞ்சிருது. கிடைக்கும் விறகுகளை விற்று அந்த காசை வச்சு தான் அவர் ஒவ்வொரு நாளும் ஒரு சிவன் அடியாருக்கு உணவு அளிப்பது வழக்கம். அன்றைய தினம் விறகுகள் விற்கவில்லை. அவர் சமைக்கலை. ஏன்னா அந்த வருமானத்தை வச்சு தான் அவர் சமைச்சு சிவனடியாருக்கு உணவு கொடுப்பாரு. அப்போ அவர் கவலையாக இருந்தது, சிவனடியாருக்கு நம்மளால் உணவு கொடுக்க முடியலையே என்று ரொம்ப யோசனை செஞ்சுக்கிட்டே இருந்தார். அப்போ அன்றைய தினத்தில் சேந்தன் வீட்டுக்கு ஒரு சிவனடியார் வந்தார். அவருக்கு எப்படி உணவு அளிப்பது என்று யோசித்த சேந்தன் கவலை அடைந்தார். சிவனடியாருக்கு நான் எப்படி உணவு கொடுக்க போகிறேன், விறகெல்லாம் நனைஞ்சு அதை விற்க முடியாமல் போயிடுது என்று மிகவும் வருத்தம் அடைந்தார். உடனே அவர் என்ன செஞ்சார், சிவனடியாரை உட்கார சொல்லிட்டு அவரது மனைவி வீட்டில் சிறிது அரிசி மாவும் வெல்லமும் இருப்பதாக அவங்க சொல்கிறாங்க. அதை கொண்டு சிவனடியாருக்கு களி செய்து படைத்தாராம்.
அதை சாப்பிட்ட சிவனடியார் ரொம்ப சந்தோஷமாயிடுது அவருக்கு. சந்தோஷப்பட்டு புறப்பட்டார். அன்றைய தினத்திற்கு மறுநாள் திருவாதிரை நாளாகும். அதாவது நடராஜரை தரிசிக்க வேண்டி சேந்தனும் அவர் மனைவியும் சிதம்பரம் சென்றார்கள். சிதம்பரத்தில் உள்ள சிவபெருமானின் வாய்ப்பகுதிகளில் களி வந்து உண்டதற்கான அடையாளமாக சிறிது களி வாயில் வந்து அவருக்கு ஒட்டிட்டு இருந்திருக்க, ஒட்டி கொண்டிருந்தது. இதை பார்த்து அவர்கள் அதிசயமடைந்தார்கள். தன் வீட்டிற்கு சிவனடியாக வந்து களி உண்டது சிவபெருமான் என்பதை அறிந்ததும் சேந்தனும் அவரது மனைவியும் ஆனந்த கண்ணீர் வடித்தார்கள். பின்பு இந்த அற்புதமான நிகழ்வை அறிந்த ஊர் மக்கள் சேந்தனின் பக்திக்கு தலை வணங்கினார்கள். மேலும் அன்று முதல் திருவாதிரை தினத்தன்று இறைவனுக்கே முக்கிய நைவேத்தியமாக களி படைக்கப்பட்டது. அதுதான் என்ன திருவாதிரை அன்னைக்கு நம்ம களி செய்கிறதுக்கு உண்மையான காரணம் இதுதான். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு இறைவனுக்குரிய வழிபாட்டில் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அதை தெரிஞ்சு அந்த சிறப்புப்படி நம்ம வழிபடுறதுனால இன்னமும் சிறப்பாக அந்த வழிபாடு அமையும் என்பது தான் இந்த பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.